Hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க நெய்வேலியில் அசிஸ்டண்ட்டுக்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டு. மொத்தம் தொள்ளாயிரத்தி பதினேழு காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ளாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வேலை வாய்ப்பில் என்னென்ன கேட்டிருக்காங்க, எப்படி விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் முழு விவரம் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலை வாய்ப்பை வெளியிட்டிருக்கவங்க யாருன்னா நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் நிலக்கரி சுரங்கத்துலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். என்ன ஜாப் எடுக்கிறாங்கன்னா அப்ரெண்டிஸாக எடுக்கிறாங்க. எத்தனை வேக்கன்சினா தொள்ளாயிரத்தி பதினேழு. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் ஆன டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. போஸ்ட் நேம் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி பதினேழு அப்ரெண்டிஸ் போஸ்ட் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி நாலு வேக்கன்சி எடுக்கிறாங்க. வேக்கன்சியில் என்ன வேலைக்கு எத்தனை மந்த் எடுக்கிறாங்க, எத்தனை போஸ்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ட்ரேட் அப்ரெண்டிஸ் ஃபிஃப்டீன் மந்த்துக்கு எடுக்கிறாங்க. நானூற்றி பன்னெண்டு போஸ்ட் எடுக்கிறாங்க. இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் ஒன் இயர்க்கு எடுக்கிறாங்க. டுவெல் மந்த்து நூற்றி தொண்ணூற்றேழு போஸ்ட் எடுக்கிறாங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் இதுவும் ஒன் இயர்க்கு எடுக்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட் எடுக்கிறாங்க. டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் ஒன் இயர்க்கு எடுக்கிறாங்க. டுவெல் மந்த்து நூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்ட் எடுக்கிறாங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். ட்ரேட் அப்ரெண்டிஸ் எதுக்கு எடுக்கிறாங்கன்னா medical lab technician, pathology, medical lab technician, ரேடியாலஜிக்காக எடுக்கிறாங்க. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். வித்து பயாலஜி இல்லைன்னா பாட்னி ஜுவாலஜி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க சப்ஜெக்டில். Trade apprentice fitter, turner, welder, mechanic, electrician, wireman, plumber, carpenter அந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. அதுக்கு ஐடிஐ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும். இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு பேச்சுலர் டிகிரி எனி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் டிப்ளமோ அசிஸ்டண்ட்க்கு டிப்ளமா இன்ஜினியரிங் இன் ரிலவெண்ட் டிசிப்ளினில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு ரிலவெண்ட்டான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, medical test, then document verification. மற்றபடி இதில் ரிட்டன் எக்ஸாம்லாம் எதுவும் கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே ரிலாக்ஸேஷன் இருக்கான்னு சொல்லிட்டு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் பாருங்கள். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க.
சேல்ரி எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ட்ரேட் அப்ரெண்டிஸ்க்கு ஸ்டார்டிங் ஒன் இயர் வரைக்கும் எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ரூபாய் பர் மந்த்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த் எவ்வளோன்னா பத்தாயிரத்தி பத்தொம்போது ரூபா பர் மந்த்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. லேபில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். மற்ற ட்ரேட் அப்ரெண்டிஸ்க்குலாம் பத்தாயிரத்தி பத்தொம்போது ரூபான்னு சொல்லிட்டாங்க பர் மந்த்துக்கு. இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் பதினையாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் டிப்ளமா அப்ரெண்டிஸ்க்கும் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனுக்கான ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. க்ளோசிங் டேட் க்ளோசிங் டேட் ஆன்லைனில் மட்டும் செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆஃப்லைன்னா செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் எப்படி அப்ளை பண்ணால் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அப்ளிகேஷனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். How to அப்ளைன்னு சொல்லிட்டு இங்கே வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு அதில் போய் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அப்ளை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.